Madurai தமுக்கம் மைதானத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதியால் திறந்து வைக்கப்பட்ட உணவு திருவிழா மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவின் விற்பனை நிலையங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் வேறு இடத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், தற்பொழுதைய கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. மதுரையில் மழையால் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்ட அந்த கண்காட்சி மழைநீர் புகுந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. உரிய திட்டமிடலுடன் அந்த பந்தல் அமைக்கப்படாதால் மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து இருக்கிறார்கள். மதுரை தமுக்கம் மைதானத்தில் சரஸ் எக்ஸ்போ என்ற பெயரில் தேசிய அளவிலான உணவு திருவிழா மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினரின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை கண்காட்சி என்பது தொடங்கி நடைபெற்று வந்தது. கடந்த 22ஆம் தேதி தொடங்கிய நிலையில் டிசம்பர் 3ஆம் தேதி வரை இந்த கண்காட்சி என்பது நடைபெறும் என அந்த அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்காக தமுக்கம் மைதானத்தில் உணவு திருவிழா நடைபெறும் பகுதியில் மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு அந்த கடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்கள் வந்து அந்த கடைகளை அமைத்து அந்த விற்பனை செய்து வந்தார்கள். நேற்று முன்தினம் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் மதுரையில் நேற்று பெய்த அந்த கனமழை காரணமாக உணவு திருவிழா நடைபெற்ற அந்த பகுதிகளுக்குள் வந்துட்டு அந்த அரங்குகளுக்குள் மழை நீர் என்பது புகுந்திருக்கிறது. இதன் காரணமாக உணவு திருவிழா நடைபெறும் அந்த பகுதியில் கடைகள் தற்போது அகற்றப்பட்டு அந்த மதுரை மாநகராட்சியின் மாநாட்டு மையம் அரங்கிற்குள் மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றது. இதனால் மகளிர் சுய உதவி குழுவினர் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். மேலும் நேற்று பெய்த அந்த கனமழை காரணமாக உணவு திருவிழா நடைபெற்ற அந்த அரங்கிற்குள் மழை நீர் புகுந்ததால் பொதுமக்கள் வருகை குறைந்ததாலும் மகளிர் சுய உதவி குழு அந்த பெண்கள் வந்து மிகுந்த பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக இது தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த கண்காட்சியை வந்து முறையான திட்டமிடலுடன் அந்த மேடைகள் அந்த பந்தல்கள் அமைக்கப்படாததே இது போன்ற நிலை இருப்பதாகவும் கடந்த 22ஆம் தேதி தொடங்கி 3ஆம் தேதி வரை நடைபெறும் என வந்து அறிவித்திருந்த நிலையில் தொடங்கிய சுமார் இரண்டே நாட்களில் மழையால் இந்த பாதிப்புகள் வந்து அடைந்திருப்பதாகவும் இதனால் வந்து அதில் பங்கேற்ற அனைவரும் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்தவர்களும் இங்கு வந்து நமது பொருட்களை வந்து காட்சிப்படுத்தி நல்ல விற்பனை நடைபெறும் என்ற எண்ணத்தில் வந்தவர்களும் தற்போது மழையால் உரிய திட்டமிடல் இல்லாமல் அமைக்கப்பட்ட பந்தலால் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்துள்ளனர். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.